திமுக சார்பில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை குழு விரைவில் அமைக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கொளத்தூரில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையம் ஆகியவற்றை திறந்து வைத்த அவர் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன்றிய பட்ஜெட் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக கூறினார். பாஜகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என தெரிவித்தார்.
பட்ஜெட் விவரங்கள் வெளியா இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணோம்னு பார்த்தோம், எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்கு.
இது ஒரு தேர்தல் ஆண்டு, ஆனாலும் கூட பெரிதும் எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து தேர்தல் ஆண்டு.
ஒரு நீண்ட கால திட்டமோ குறுகிய கால திட்டமோ கூட இல்லையா சார்?
இதுக்கு வந்து மக்கள் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு பாடம் கற்பிப்பாங்க.
இதனைத் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்ட கொளத்தூர் ஏரிக்கரை பூங்காவை திறந்து வைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கீடு குறித்து விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் இதற்காக திமுக சார்பில் குழு அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.